பட்டினத்தாரினுடைய பாடல் இது. நீற்றை புனைந்தன்ன நீராடப் போயென்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தாயில்லை. நீர் என்பது திருநீற்றை குறிப்பது. நெற்றியிலே நீ நீற்றினை அறிந்து அணிந்து கொள்ளுகின்றாய். நீராடுவதற்காக வேண்டி பல்வேறு புனித இடங்களுக்கு சென்று அதிலே நீரிலே நீ மூழ்கி எழுந்து வருகின்றாய். இவற்றின் மூலமாக உனக்கு வந்து உன்னுடைய பாவ அழுக்கை அவை கழுவி விடுமா? இவையெல்லாம் பட்டினத்தார் பாடுகின்ற பாடலை நான் உங்களுக்கு விளக்கிச் சொல்லுகின்றேன். தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்ற போது நம்முடைய உடம்பிலே உள்ள அழுக்கை அது நீக்கி விடுகின்றது. இப்போ இந்த ஒரு மனிதனுடைய அவனுடைய அமைப்பை பற்றி நாம் பார்க்கின்ற போது புற உடல் வேறு, அக உடல் என்பது வேறு. புறக்காட்சி என்பது வேறு, அகக்காட்சி என்பது வேறு. புறத்தோற்றம் என்பது ஒரு மனிதனை பார்க்கின்ற போது அவனுடைய தோற்றத்தை நம்மால் சொல்லிக்கொள்ள முடிகின்றது. ஆனால் அவனுடைய அகத்தோற்றம் எப்படி இருக்கின்றது, இவர் எப்படிப்பட்டவர்? அப்போ புறக்கரணங்கள் அகக்கரணங்கள் என்பதாக எல்லாம் சைவ சித்தாந்தத்திலே விளக்கப்பட்டிருக்கின்ற பல செய்திகள் பலருக்கு தெரிந்திருக்கலாம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது அகக்கரணங்கள் என்று சொல்லுவது. புறக்கரணங்கள் என்று சொல்லுகின்ற போது மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதை வந்து கண்மேந்திரியங்கள் தன்மேந்திரியங்கள் என்பதாக எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்போ அவற்றையெல்லாம் நான் விளக்க விரும்பவில்லை. வெளியிலே இருக்கின்ற அசுத்தங்களை நாம் அதை நீக்கிவிடுவதற்கு பல்வேறு பல்வேறு விதமான உபாயங்களை நாம் மேற்கொள்ளுகின்றோம். சட்டையிலே ஒரு கரை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கு நாம் வந்து வழலை கட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த சோப்பினை நாம் போட்டு தண்ணீரிலே அலசி அதை அந்த அழுக்கை நீக்கி விடுகின்றோம். உடம்பிலே இருக்கின்ற அழுக்கை நீக்குவதற்கு தண்ணீரிலே நாம் குளித்து விடுகின்றோம். அதனால இந்த புற அழுக்கு நீங்கி விடுகின்றது. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று திருவள்ளுவ பெருமானார் சொல்லுகின்றார். அதுலேயும் புறந்தூய்மை அகந்தூய்மை என்பதாக இரண்டு சொற்களை அவர்கள் பயன்படுத்துகிறதை பார்க்கலாம். புறந்தூய்மை நீரான் அமையும். புறத்திலே உள்ள அழுக்கை நீக்குவதற்கு தண்ணீரிலே போட்டு துவைத்து விட்டால் அது அமையும், நிச்சயமாக அந்த அழுக்கு போய்விடும். ஆனால்